தங்கமணியா ஈஸ்வரனா? ஒத்தைக்கு ஒத்தை.
ஜனநாயகம் எல்லாருக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கு. ஜனநாயகத்துடைய சிறப்பே அதுதான். ஒரு சாமானியனின் மிகப்பெரிய அதிகாரம்ங்கிறது வாக்கு. தனது ஓட்டை யாருக்கு பதிவு செய்யணும், தனக்கான தலைவராக யார் வரணும், யார் இந்த நாட்டை ஆளணும், அந்த தலைவரையே தேர்ந்தெடுக்கக்கூடிய பெரும் அதிகாரம் ஒரு வாக்குக்கு தான் இருக்குது. ஸோ தவறாமல் வாக்களியுங்கள். அது ஒரு சிரமமாக பார்க்காதீங்க, அது ஒரு விடுமுறை நாளாக கருதிடாதீங்க. காரணம், உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அதிகாரத்தை இழப்பதை விட மோசமான ஒரு விஷயம் இருக்க முடியாது. அது சுயமரியாதையை இழப்பதற்கு சமம். தவறாமல் வாக்களியுங்கள்.
நாமக்கல் மக்களவை தொகுதியில் தேர்தல் பரப்புரை பணிகள் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ராசிபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து நாமக்கல், சேந்தமங்கலம், ராசிபுரங்கிற 3 தொகுதிகளும், திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து சங்ககிரி, பரமத்திவேலூர், திருச்செங்கோடுன்னு 3 தொகுதிகளையும் கொண்டு 2009 புதிதாக அமைக்கப்பட்டது நாமக்கல் மக்களவை தொகுதி. முதல் தேர்தலில் திமுகவுக்கும் இரண்டாவது தேர்தலில் அதிமுகவுக்கும் வெற்றி வாய்ப்பை கொடுத்த இந்த தொகுதி முதல் தேர்தலில் திமுகவுக்கும் இரண்டாவது தேர்தலில் அதிமுகவுக்கும் நாமக்கல் மக்களவை தொகுதியில் வெற்றி வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் மக்களவை தொகுதியில் தற்போது அதிமுக வேட்பாளராக TLS பா காளியப்பனும் திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் AKP சின்ராஜும் போட்டியிடுறாங்க. இந்த தேர்தலில் மீண்டும் PR சுந்தரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு பெரும்பாலான அதிமுகவினர் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் மின்துறை அமைச்சர் Thangamani தன்னோட பழைய நண்பரும் மாவட்ட பொருளாளருமான காளியப்பனுக்கு சீட்டு வாங்கி தந்திருக்காரு. திமுகவில் காந்தி செல்வனே சீட்டு வாங்குவார்னு பலரும் நினைச்சிருந்த நேரத்தில் எதிர்பாராத வகையில் திமுக கூட்டணியில் அங்க வகிக்கிற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுச்சு. பின் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடுவதும் வேட்பாளரான AKP சின்ராஜுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கு. கோழிப்பண்ணை, ஜவ்வரிசி ஆலை, நகைக்கடை, உணவகம்னு பல தொழில்களை செஞ்சு வரும் வேட்பாளர் AKP Chinraj திமுக கூட்டணியில வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதும் களப்பணிக்கு போயிட்டாரு. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ER Easwaran எப்போதும் அவர் பின்னாலேயே போகாம தினமும் தேர்தல் பணிமனைக்கு வந்துடுறாரு. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும், காலை முதல் மாலை வரை அனைத்து ஒன்றிய பொறுப்பாளர்களோடு பேசுறாரு. இரவு 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் அனைத்து சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களிடம் பேசுறாரு. இரவு 10 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரைக்கும் வேட்பாளரோட ஆலோசனையில ஈடுபடுறாரு. ஒவ்வொரு நாள் பரப்புரையில எப்படி இருந்தது, கூட்டணி கட்சியினர் எத்தனை பேர் வந்தாங்க, அதுல திமுக நிர்வாகிகள் ஒத்துழைப்பு எப்படி இருந்தது, காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒத்துழைப்பு, இது பத்தியெல்லாம் Kongu ஈஸ்வரன் விவாதிக்கிறாரு. அடுத்த நாள் காலையிலேயே திமுக தலைவர் ஸ்டாலினிடம் நாமக்கல் தொகுதியை பற்றிய அறிக்கையை போன்லேயே தந்துடுறாராம். இதனால திமுகவினரின் ஒத்துழைப்பு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு சுறுசுறுப்பா கிடைக்குதான். திமுகவில் இருக்கும் முன்னாள் மத்திய இணையமைச்சர் சே காந்தி செல்வன் ஆதரவாளர்கள், அவரது எதிர்கோஷ்டியினர்லாம் AKP சின்ராஜுக்கு ஆதரவா வேகமா களமிறங்கி பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க.
வேட்பாளர் AKP Chinraj Kongunadu மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் உதயசூரியன் சின்னத்துல நிக்கிறதுனால முழுக்க முழுக்க திமுக துண்டையே அணிஞ்சுக்கிட்டு வர்றாரு. பிரச்சார களத்துல எங்குமே கோமா தேக்காவின் வண்ணத்தையே பார்க்க முடியல. வேட்டி மட்டும் தங்கள் கரை வேட்டியை அணிந்திருக்கிறார்கள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்காரங்க. மற்றபடி எங்கும் திமுக நிறம்தான். இதுக்கு காரணம் Kongu சமுதாயத்தை திமுக கிட்ட அடகு வச்சுட்டாருன்னு ஆரம்பத்துல நாமக்கல் அதிமுக எம்எல்ஏ பாஸ்கரன் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. தவிர திமுகவினரின் முழு ஒத்துழைப்பையும் கருத்தில் கொண்டுதான் தன்னுடைய கட்சி வண்ணத்தை ஒதுக்கிட்டு திமுக வண்ணத்துக்கு மாறி இருக்கிறாரு வேட்பாளர் AKP சின்ராஜ்னு சொல்றாங்க. நாமக்கல் தொகுதியில அதிமுக பெறுகிற வெற்றி தனது வெற்றி அப்படிங்கிறது உணர்ந்துள்ள அமைச்சர் Thangamani தொகுதி முழுவதும் சுழன்று சுழன்று பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. அதே நேரம் சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காரு. AKP Chinraj பொறுப்பு வகிக்கும் Kongu திருமண மண்டப ட்ரஸ்ட்ல ஊழல் நடந்திருப்பதா அந்த ட்ரஸ்ட்ல இருக்கும் ஒரு உறுப்பினர் மூலமாவே புகார் கிளம்பிச்சு. இதை தொகுதி முழுவதும் அமைச்சர் Thangamani தான் பரவி விட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆனா இதை திட்டவட்டமா மறுத்த AKP Chinraj, எனக்கு போதுமான அளவு சொத்து இருக்குது, அதை ஒழுங்கா பார்த்துக்கிட்டாலே போதும், என்னுடைய தொகுதியில அரசு ஒதுக்கு நிதியில பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள்ல கமிஷன் வாங்க மாட்டேன், என்னோட சம்பளத்தை கூட தொகுதி மக்களின் நலனுக்காக தான் செலவு செய்வேன். நான் பொது வாழ்க்கைக்கு வந்தபோதே என்னுடைய அப்பா நீ எனக்கு பிறந்த பையனா இருந்தா உன்னுடைய காசை தவிர வேறு ஒரு பைசா வேற யாருக்கிட்டையும் இருந்து ஏமாத்தி வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் என்னைக்குமே எங்க அப்பாவுடைய மகனாத்தான் இருப்பேன்னு தொகுதி முழுவதும் வேட்பாளர் AKP Chinraj பேசிவிட்டு வர்றாரு. இது மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கான். மேலும் Kongu ட்ரஸ்ட் பற்றிய புகாருக்கு நேருக்கு நேர் விவாதிக்க தயாரான்னு அமைச்சர் Thangamani க்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ER Easwaran சவால் விட்டிருந்தாரு. ஆனா இன்னமும் அதிமுக தரப்பு விவாதத்துக்கு வரல. வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் தீவிரமா டோர் கேன்வாஸ் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க இந்த இளைஞர் குழுவினர். கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், தருமபுரி போன்ற சுற்றுவட்டார மாவட்டங்கள்ல இருந்து வந்த Kongu இளைஞர்கள் திமுகவினரின் அரவணைப்புல ஒவ்வொரு ஊராட்சியிலையும் திமுக ஆதரவு வாக்குகளை கணக்கெடுத்துக்கிட்டு வர்றாங்க. அதிமுகவின் வேட்பாளரான TLS பா காளியப்பன் சிறு வயதிலிருந்து அதிமுகவில் இருப்பவர். ஒரு முறை நாமக்கல் ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தார். நகர கூட்டுறவு வங்கியில் தலைவர் பொறுப்புலையும் இருந்திருக்காரு. 1991 அதிமுகவின் மாவட்ட பொருளாளர் பொறுப்புலையும் இருக்கிறாரு. இதை தவிர மற்றபடியான வேற எந்த தொடர்பும் இல்லை. நாமக்கல் தொகுதி தவிர மற்ற பகுதிகளில் சொல்லிக்கொள்ள அளவுக்கு தேர்தல் வேலைகளை செய்யாம அதிமுகவினர் மந்தமான நிலையிலேயே இருக்கிறதா தெரியுது. கடைசி 2 நாள்ல காந்தியை கொடுத்து தான் ஓட்டு வாங்க போறோம்னு நினைச்சு கொண்டிருக்கிறதா தெரியுது. குறிப்பா அருந்ததியர் பகுதியில் ஓட்டுக்கு 500ன்னு மற்ற பகுதியில் ஓட்டுக்கு 300ன்னு திட்டமிட்டிருக்காங்களாம் அதிமுகவினர். அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதை விட ஒரு ரூபாயாவது அதிகம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல திமுக தரப்பு உறுதியா இருக்கான். ஜவ்வரிசி ஆலைகள், கோழி பண்ணை, முட்டை உற்பத்தி, கைத்தறி, விசைத்தறி நெசவு, லாரி, ரிக் வண்டிகள்னு மோட்டார் தொழில் சார்ந்துள்ள மக்கள் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால மோடி அரசு கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, GST வரியின் மூலம் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பொருளாதாரம், தொழில் நசிவு உள்ளிட்ட பாதிப்பை பொதுமக்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க. அரசியல் சாராத பொதுமக்களிடம் மோடி எதிர்ப்பு அலை பலமாக வீசுது. தான் சார்ந்துள்ள 3 தொகுதிகள்லையும் வாக்கு வித்தியாசத்தை அதிகம் காட்டியாகணும், அப்பத்தான் தன்னுடைய செல்வாக்கை தக்க வைக்க முடியுங்கிற கணக்கில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் KS மூர்த்தி பம்பரமா சுத்திக்கிட்டு வர்றாரு. கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்தி செல்வனும் தன் மீது புகார்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறாரு. காந்தி செல்வனின் ஆதரவாளர்களும் தீவிர பணியில இருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சாமிநாதன் தனக்கு செல்வாக்குள்ள பரமத்திவேலூர் பகுதியை விட்டு தினமும் கொஞ்சம் தூரம் தொகுதிக்குள்ள சுத்தி வர்றாரு. இது தவிர மற்ற 5 தொகுதிகளையும் கூட இவருக்கு கொஞ்சமா ஓட்டுகள் கிடைக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. சீமானின் நாம் தமிழர் வேட்பாளர் பாஸ்கர் நாமக்கல் சட்டமன்ற தொகுதியை கடந்து இவருடைய பிரச்சாரம் வெளியே போகலையாம். கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கோவை நகரில் உள்ள சுக்ரிவார்பேட்டையைச் சேர்ந்த தங்கவேலுங்கிறவரை நாமக்கல் தொகுதியின் வேட்பாளராக நிறுத்தி இருக்காங்க. ஆனா அதை மக்கள் ஏத்துக்கலையாம். ஆளுங்கட்சியினர் அவர்களின் ஆதரவாளர்களுக்கு காந்தியை அனுப்புனா நாமும் காந்தியை அனுப்பணும் அப்படிங்கிறதுல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ER Easwaran தரப்பினர் தெளிவா இருக்கிறாங்களாம். பணிக்கு களப்பணி, கரன்சிக்கு கரன்சின்னு அதிமுகவுக்கு சகல விதத்திலையும் ஈடு கொடுத்து அமைச்சர் Thangamani கோமாதேகா ஈஸ்வரன் இடையே நடக்கும் நிழல் யுத்தத்துல முன்னே ஓடிக்கொண்டிருக்கிறாரு திமுக வேட்பாளர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த AKP Chinraj.